அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. பௌர்ணமி போகி பண்டிகை. இந்த பௌர்ணமிக்கு சிறப்பு என்னென்னா, மார்கழியில் தொடங்கி தையில முடியுது. இப்போ தான் பௌர்ணமி தியானம் முடித்தேன், தேர்ட் ஐ மெடிடேஷன். ராமநாதபுரம் வடபழனி முருகர் கோவிலுக்கு எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க நிறைய முருக பக்தர்கள் கேட்டிருந்தாங்க. இப்போ தான் உத்தரவு கிடச்சிது. வர இருபத்தோராம் தேதி செவ்வாய்க்கிழமை அங்கே இருப்பேன் முருகர் கோவிலில். ஸோ ராமநாதபுரம் முருக பக்தர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த காணொலியிலே அதை சொல்லிடுறேன். இருபத்தோராந்தேதி செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலில் இருப்பேன். காலை ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும் இருப்பேன். முருக பக்தர்கள் சந்திக்கலாம். நிறைய அற்புதம் பண்ணிருக்கார் முருகர். பதினைந்தாம் தேதி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு முருகர் உத்தரவுப்படி ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போய் ஒரு நேர்காணல் பண்ணுறதுக்கு போகிறேன். விரைவில் அதை பற்றியும் பதிவு செய்கிறேன். எல்லா புகழும் முருகனுக்கே. திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு போய் யாரெல்லாம் தங்கி முருகன் அருள் கிடைக்கிறீங்களோ கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த அருள் கிடைச்சி நீங்கள் நினச்ச விஷயம் நிறைவேற நானும் பிரார்த்திக்கிறேன். கடல் தாய் தான் பெரிய சாட்சி. இந்த இடத்துல இருந்து நான் சொல்கிறேன், கண்டிப்பாக திருச்செந்தூர் முருக பக்தரோட பிரார்த்தனை நிறைவேறும்ட்டு நான் இங்கேயும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.